மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க வாழ்க்கையில இதுவரை இருந்த பிரச்சனைகளாகட்டும் தடைகளாகட்டும் அத்தனையும் விலக வேண்டும் என்று லட்சுமி நரசிம்மரையும் விஷ்ணு மாயனையும் தியானிக்கிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அதாவது நவ கிரகங்கள்ல சனி பகவானோ குரு பகவானோ நீண்ட கால பயிற்சியாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான். குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட நம் வாழ்வியல சில திருப்பங்களை எல்லாம் தரக்கூடியவன் களத்திரகாரகன் சுக்கிரன். தேவகுருவுக்கு இணையாக ஏன் தேவகுரு கொடுக்க மறப்பதை தரக்கூடிய ஒரு வல்லமை மிக்கவன் தான் சுக்கிரன். அது மட்டும் கிடையாது, சுக்கிரனுக்கு யாரும் தெரியாத ஒரு ரகசியம். பாற்கடலை கடையும் பொழுது மகாலட்சுமியோடு வந்தவர் தான். மகாலட்சுமியுடைய சகோதரனும் சுக்கிரன் தான். இந்த சுக்கிர பயிற்சி ஒரு அருமையான தருணம். இந்த கிரகங்களுடைய பயிற்சி எப்படி இருக்கணும்னா அதுவும் நலமாக இருக்கணும். அந்த வகையில இந்த கார்த்திகை மாதம் வருகின்ற இந்த சுக்கிரனுடைய பயிற்சி சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கிறோம். Maayan Mayam நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. திரும்பவும் சொல்கின்றேன், ஒரு மனிதன் ஆசீர்வாதம் நல்லா இருந்து இந்த காலத்துல யாருக்கு சொல்ற, அவனவனுக்கு ஆயிரம் பிரச்சனை. ஆனாலும் கூட மனதார நிறைவாக சொல்லுகின்றேன். இதை Maayan Mayam பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் என்னுடைய விஷ்ணுமாயன் நரசிம்மருடைய ஆசி பரிபூர்ணமா கிடைக்கணும். பார்ப்போமா? சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம், சிம்மராசியில் இருக்கக்கூடிய பூரம், சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்தரம் ஒன்னாம் பாதம். சிம்மராசி ஆன்மீக அன்பர்களே, ஒரு அருமையான தருணம். நீண்ட நெடிய எதிர்பார்ப்புகளை சொல்வதை விட இப்படி இருந்தால் இப்படி நன்றாக இருக்கும். அதைத்தான் நான் சிம்மராசிக்கு சொல்ல போகிறேன். போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்வு, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, நல்ல வாழ்வு அமைந்தாலும் அதை நல்ல முறையில நடத்த முடியாத ஒரு காலகட்டம். யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது, கூட இருந்து குழி பறித்து நமக்கு துரோகம் செய்கின்ற மனிதர்கள் உறவா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிரி யார் என்பதை இதுவரை புரிந்து கொண்டிருப்பீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. சோழி பிரசன்னத்தின் மூலமாக இந்த காலகட்டம் சொல்ற உங்களுக்கு எதிரி யார் என்றால் நீங்கள் தான். உங்கள் எதிரியை நீங்களே உருவாக்கி கொள்வீர்கள் ஒவ்வொரு காலகட்டத்துல. வாழ்வாகட்டும் தொழிலாகட்டும் உங்கள் எதிரியை நீங்கள் உருவாக்கின்ற ஒரு விதி விதி என்றுதான் நான் சொல்லுவேன். கவலையே பட வேண்டாமே. அது எப்படி அர்த்தம் எடுத்துக்கணும் தெரியுங்களா? நீங்க யாருக்கெல்லாம் உதவுகிறீர்களோ, நீங்கள் யாருக்கெல்லாம் அன்பு காட்டுகிறீர்களோ, நீங்க யாரெல்லாம் நல்லா இருக்குன்னு போராடுகின்றீர்களோ, நீங்க யாரையெல்லாம் தோளில் சுமக்கின்றீர்களோ அத்தனை பேருமே உங்களுக்கு எதிராக திரும்பிட்ட காலம் பிறப்பிலிருந்து அந்திம காலம் வரை. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். ஒரு நல்ல செயல்தானே, நலமான செயல்தானே, நல்ல மனம்தானே, கவலையே பட வேண்டாம். கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருக்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பெயர்ச்சி. காரணம் என்னன்னா, கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வேற, மகாலட்சுமி வேற இல்ல. சுக்கிரன் வேற, செல்வம் வேற இல்ல. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தொழில், நல்ல வாழ்க்கை, அத்தனைக்கும் சொந்தக்காரன் தரக்கூடியவன் சுக்கிரன் தானே. அந்த சுக்கிரனுடைய பயிற்சின்னு பாத்தீங்கன்னா 26/11/2025 பாத்தீங்கன்னா துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சியாகின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா 20/12/2025 வரை அவர் விருச்சிகத்திலேயே தங்கியிருக்கின்றார். திரும்பவும் அவர் பாத்தீங்கன்னா விருச்சிகம் விட்டு துலாம் போகின்ற அந்த செல்லக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரம் உங்கள்கிட்ட வர்றாருங்க. என்னுடைய அனுபவத்துல குரு பகவானை நமக்கு எல்லாம் தெரியும். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு சிறப்பு என்று சொல்வார்கள். இருந்துட்டு போகுதுங்க. ஆனால் சுக்கிரனை பொறுத்த விட பார்வையை விட இருக்கின்ற இடம் தான். மகாலட்சுமி பார்ப்பதை விட நம்மிடம் வந்து தங்கிட்டா எவ்வளவு சந்தோஷங்க. எத்தனை கவலைங்க, எத்தனை துன்பங்க, எத்தனை துயரம், எத்தனை பேர்கிட்ட கையேந்தி விட்டோம், தொழில வாழ்க்கையில போராடி விட்டோம். கவலையே பட வேண்டாம். இந்த கார்த்திகை மாதத்தில் நடைபெறுகின்ற சுக்கிரனுடைய பெயர்ச்சி சிம்மராசிக்கு ஒரு பொற்காலம், நற்காலம். இரண்டே வரியில இதை நான் முடித்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறேன். காரணம், அதிகமான ஒரு எதிர்பார்ப்புகளை சொல்வதை விட, அதிகமான ஒரு எதிர்பார்ப்பு சந்தர்ப்பங்களை சொல்வதை விட, இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி யாருக்கு எப்படியோ, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைப்பது போல மதில்மேல் பூனையாக தெளிவான முடிவெடுக்க முடியாமல் கலங்கிய உங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவான மனோ தைரியத்தோடு எடுக்கின்ற வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் அற்புதமான காலம் சொல்கின்றேன் பாருங்களே. இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி சிம்மத்துக்கு என்ன தரப்போகின்றது என்று களத்திரகாரகன் சுக்கிரன், அதே நேரத்துல புதன், அதே இடத்துல விருச்சிக ராசியில புதன், இந்த இருவருடைய பரிவர்த்தனையில் இருக்கின்றார்கள். இது ஒரு அற்புதங்க. இதுவரைக்கும் அற்புதம் தான். அரசு துறையில இருந்தும் முன்னேற்றம் இல்லை, நல்ல திருமண வாழ்வு இருந்தும் நிம்மதி இல்லை, கணவர் மனைவிக்குள்ள ஒருவர் ஒருவர் அந்த அந்யோன்யம் இல்லை, பிள்ளைகள் மத்தியில ஒரு பெருமை இல்லை என்றெல்லாம் மன ரீதியான பாதிப்புகளை சந்தித்தவங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை. அவர் இருவருமே எங்க பரிவர்த்தனை ஆயிருக்கிறார்கள் என்றால் விருச்சிகத்துல. இந்த விருச்சிக ராசியில இன்னொருத்தர் இருக்காருங்க, ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அந்த வகையில சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நற்காலம், பொற்காலம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக தரக்கூடிய ஒரு வெற்றி வாய்ப்பு. அந்த வெற்றி தொழில வாழ்க்கையில இதுவரை போராடி அவங்க வாழ்க்கைக்கு நிம்மதியான ஒரு தருணமும் இந்த காலம்தான். எதிரிகள் என்று சொல்லக்கூடிய மறைமுறை எதிரிகளை எல்லாம் விலகின்ற ஒரு சந்தர்ப்பம். குறிப்பா இந்த 20 நாட்கள் இந்த சுக்கிரனுடைய பயிற்சியில சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சுய முயற்சி வலுவாக இருந்தார். உங்களுடைய முயற்சியில தளர்வு இல்லாம நம்பிக்கை இல்லாம இருக்கிறீங்க. நீங்க எடுக்கின்ற முயற்சி சரிதான், ஆனா ஏன் நம்பிக்கை இல்லாம போறீங்க? எடுக்கின்ற முயற்சி எதுவாயினும் அதை பற்றி எல்லாம் நீங்க முடிவு பண்ணாதீங்க. அதை இனி சுக்கிரன் முடிவு பண்ணுவார். நீங்க எடுக்கின்ற முயற்சி வலுவாக இருந்தால் வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல காலம், ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. அதே நேரம் பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தை ஒரு நெருக்கடியை கடுமையாக சந்தித்து வருகின்றீர்கள். நான் சொல்வது இதை மட்டும் செய்தால் இது பரிகாரம் என்று சொல்வதை விட அனுபவம் தான். எத்தனையோ பேரை என்னுடைய இந்த ஜோதிட வாழ்வில் சந்திருக்கின்றேன். இந்த கார்த்திகை மாதத்தை வருகின்ற இந்த கடத்திரகாரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி அருமையான சந்தர்ப்பம். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கிற மாதிரி அருகில் உள்ள ஒரு பெருமாள் ஆலயம் செல்லுங்கள். குறிப்பா யோக நரசிம்மர் ஆலயம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி உள்ள நெய்யை நிரட்டி தீபம் ஏற்றி மனம் முருக, மனம் முருக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. அவ்வாறு பிரார்த்தனை செய்வீர்களானால் அற்புதம். எதிரிகளை நரசிம்மர் கவனித்துக் கொள்வார். வறுமையையும் துன்பத்தையும் பண நெருக்கடியும் லட்சுமி பார்த்துக்குவாங்க. ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி சிம்ம ராசிக்கு.